அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வகுப்பு ஆசிரியர் தங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு T N S E D Schools mobile ஆப்பை பயன்படுத்தி library books assign செய்கிறது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் அசைன் செய்யக்கூடிய புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அசைன் செய்ய முடியும். அதுக்கு first T N S E D Schools mobile ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே யூசர் நேம் அப்படின்ற இடத்துல தங்களுக்கான இண்டிவிஜுவல் யூசர் ஐடியை என்டர் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுக்கான பாஸ்வேர்டை என்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதத்துக்கான சிறார் திரைப்படம் வந்து உங்களுக்கு பாப்பப் மெசேஜாக வரும். ஸோ அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அஞ்சாவதாக இருக்கக்கூடிய லைப்ரரி அப்படின்ற ஆப்ஷன்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த கிளாஸுக்கு கிளாஸ் டீச்சராக எமிஸில் அசைன் பண்ணியிருக்கீங்களோ அந்த கிளாஸஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப மறுபடியும் செல்ஃப் கிரியேஷன் புக் இஸ்யூ அப்படின்னு சொல்லியிருக்கும். அந்த புக் இஸ்யூவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஆல்ரெடி லா ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அசைன் பண்ண புக்ஸ் வந்திருக்கும். ஸோ இந்த புக்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நெக்ஸ்ட் கீழே வந்து சஃபில் பண்ணிக்கலாம். இந்த புக்ஸ் அதாவது டேமேஜ் ஆயிடுச்சு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து டெலீட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுபத்ரா சுசி அப்படின்ற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா உவேசா அப்படின்ற புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அசைன் பண்ணியிருக்கோம். ஸோ திரும்ப கீழே சஃபுல் ரிமைனிங் இருக்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. திரும்ப புக் இஷ்யூவை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேரம் பாருங்கள் மணல் சிற்பம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். திரும்ப இந்த புக்ஸை அந்த ஸ்டூடெண்ட்டுகிட்ட கொடுத்து இந்த ரெண்டு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வைக்கணும். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு நேரமே பார்த்தீங்கன்னா புக்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த புக்ஸை அவங்கள எடுத்து இந்த டூ வீக்ஸ் வந்து ரீட் பண்ண படிக்க சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் வீக் திரும்ப, அதாவது ரெண்டு வாரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப நீங்கள் வந்து சஃபுல் பண்ணிக்கலாம். திரும்ப நீங்கள் வந்து சஃபுல் பண்ணீங்கன்னா என்ன சொல்லும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தாங்கள் இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை மட்டுமே சஃபுல் பட்டனை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இந்த வாரம் சஃபுல் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் பண்ணீங்கன்னா சஃபுல் ஆகாது. அடுத்த வாரம் தான், இரண்டு வாரம் கழித்து தான் நம்ம வந்து சஃபுல் பண்ண முடியும். அதே மாதிரி லாஸ்ட்டாக நம்ம எப்போ சஃபுல் பண்ணோம் அப்படின்ற டேட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பேக்கில் போய்க்கோங்க. பேக்கில் போயிட்டு இந்த மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.